அந்தர்பல்டி அடித்த திருமாவளவன், அதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில், தொகுதி பங்கீடு கூட்டணி கட்சிகளுக்கு 2021 சட்டசபை தேர்தலில் திருமாவளவன் கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கப்பட்டதோ அதேதான் இந்த முறையும் கொடுக்கப்படும் என்று உதயநிதி அவர்கள் தெரிவித்தார். விசிகாவிற்கு கூடுதலாக தொகுதிகள் வேண்டும், 10 தொகுதிகளுக்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்று திடீரென்று அந்தர்பல்டி அடித்துள்ளார் விசிகாவின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். இதற்கு என்ன காரணம்? குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி எங்களுடன் கூட்டணியை அமைத்து கொண்டால், வெற்றி அடைந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு நிலையில்தான் தற்பொழுது அதிமுக அல்லது திமுக இந்த இரண்டு கட்சிகளை நம்பியிருந்த விசிக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளுக்கு யாரும் சொல்லாத ஒரு முக்கியமான ஒரு தகவலை தவெக கூறியுள்ளதன் காரணமாக தற்பொழுது முதலில் விசிக அதை பயன்படுத்தி கொள்வதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுதே தொடங்கிவிட்டதாகவும், 10 தொகுதிகள் குறைக்கப்பட்டால் நிச்சயம் கூட்டணியிலிருந்து விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. விஜய் அவர்கள் மீது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெயர் சிறப்பாக இருப்பதன் காரணமாகவும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையேற்று கூட்டணியை வைத்து கொண்டால் எப்படியும் 25 முதல் 30 தொகுதிகள் வரை கிடைக்கலாம். துணை முதல்வர் பதவி கேட்டால் கூட விஜய் அவர்கள் கொடுப்பதற்கு முன் வருவார் என்ற நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் தற்பொழுது அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவின் நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை அரசியல் காலகட்டத்தில் நாம் பார்க்கும் பொழுது திமுக தனித்து போட்டியிட்டது கிடையாது. கூட்டணிகளை நம்பிதான் தேர்தலையும் சந்தித்து வருகிறது. கூட்டணி மெகா கூட்டணி அமைத்த போது கூட சில தேர்தல்களில் டெபாசிட்டை இழந்ததையும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்ததையும் நாம் பார்த்திருப்போம். இப்பேற்பட்ட சூழலில் தற்பொழுது விசிக, காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் 2026 சட்டசபை தேர்தலில் கூட்டணியில் இருந்து விலகுமேயானால் இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் ஆட்சியை இழக்கக்கூடிய நிலைமையும் உருவாகும் என்று தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விசிகாவின் தலைவர் தொல் திருமாவளவன் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பது சரியா? ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை கலைப்பதற்கு விசிகா அவர்கள் டிமாண்ட் வைப்பதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.